இப்போ நாங்கள் வந்து இனிப்பு கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை கையில் பிடிச்சி செய்ய போகிறோம். இது பச்சரிசி, இப்போ இதை ஊற வைக்க போகிறேன். ரெண்டு அளவுக்கு ஊற வைக்க போகிறேன். இந்த அரிசியை வந்து இப்போ ஊற வச்சுட்டு நான் கொஞ்சம் நல்லா மிக்சியில் அடித்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மதுரை மாமியார் மருமக வீட்டில் இந்த புடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த நிறத்துக்கு நம்ம வறுக்கணும். இந்த வருங்க பொன்னிறமாக வறுத்து இந்த கொட்டி வச்சுருக்கேன். மிக்சியில் அடித்த உடனே அப்படியே வறுத்து கொட்டி வச்சுருக்கேன். பெரும்பெருக்கையத்தை நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கிறோன்னா தேங்காய் வந்து இப்படித்தான் நறுக்கிக்கிறோம் நம்ம கத்தியில் இப்படி நறுக்கிக்கிட்டு இதை வந்து நம்ம வதக்கி போட்டோம்னா, இப்படி வதக்கி போட்டோம்னா மீதி இருந்தாலும் அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு பாய்சன் ஆகாது. பச்சையாக போட்டால் தான் பாய்சன் ஆயிரும். நம்ம வந்து வதக்கி போட்டோம்னாக்கா இந்த மாவுல நல்லாயிருக்கும். இப்படித்தான் நறுக்கிக்கணும் துண்டு துண்டா தேங்காய் முடிய நறுக்கிக்கிட்டு இப்போ பாருங்க இந்த வதக்குறோம். இதை வதக்கிட்டு நம்ம அதில் போட்டோம்னாக்கா மீதி இருந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து அடுத்த நாள் சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம பச்சையாக போட்டோம்னா ஒரே நாளில் சாப்பிட்றணும். அஞ்சு பீஸ் ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதை முணுக்கிட்டு இந்த மாவுல போடணும், போட போகிறோம். இந்த வரங்க வதக்காச்சு, நல்லா நல்லா வதக்காச்சு. இப்போ இந்த மாவையும் வறுத்தாச்சு. ஏலக்காயும் முணுக்கி இதில் போட போகிறோம். சட்டியை காய வச்சு இங்கே பாருங்க தண்ணி ஊற்றுறோம், போதும். இந்த தண்ணி ஊற்றிருக்கோம், ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இது கொதிக்கையில் நம்ம வந்து மா இதை வெல்லத்தை அள்ளி போடணும் பாவு காய்ச்சறதுக்கு. நான் முணுக்கி வச்சுருக்கோம். இந்த இப்போ அந்த மாவுல போட போகிறேன். இந்த உப்பு அதில் போட போகிறோம், நைஸ் உப்பு. இந்த வதக்கி வச்ச தேங்காயை போடுறேன். பாவு காய்ச்சுறோம்.
இந்த இதெல்லாம் கரையை விட்டு நம்ம இறக்கிக்கிட்டு இருத்தாப்புல அந்த மாவில் ஊற்றுறோம்னா கீழே மண் கீழே போயிடும். அதுக்காகத்தான் பாவு காய்ச்சிரும். கொஞ்சம் வெள்ளை கொழுக்கட்டை அதுலேயே மாவுலேயே பாதி எடுத்து இனிப்பு இல்லாமல் வெள்ளை கொழுக்கட்டையை போடுறேன். அதில் கொஞ்சம் சீரகம் போடுறேன் பாருங்க. இதுக்கும் தேங்காய் போட்டிருக்கேன், சீரகம் கொஞ்சம் போடுறேன், இதுக்கும் ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை புளிய போகிறோம். இப்படி தான் புளியணும். இப்போ இந்த பாவை ஊற்றுறோம். அது வெள்ளை கொழுக்கட்டை, இனிப்பு ஊற்றாதது வெள்ளை கொழுக்கட்டை. மதுரை மாமியார் மருமகள் வீட்டில் இன்னைக்கு வந்து இந்த க அரிசியை ஊற போட்டு கருப்பட்டி கொழுக்கட்டை நாங்கள் வந்து புடி கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். இது வந்து இனிப்பு, இது வந்து வெள்ளை கொழுக்கட்டை உங்களுக்கே தெரியும். இதை வந்து நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருவாங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்க. சாயங்காலத்தில் இப்போ ஸ்கூல் விட்டு வந்தோன்னா அதுக்கு சாப்பிட்டுச்சுங்கன்னா நல்ல ந நல்லதும் உடம்புக்கு. நீங்கள் இது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் செஞ்சது மாதிரியே பார்த்து வீடியோவில்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.